நம்ம வீட்டுல காலையில என்ன பிரச்சனை எழுந்த உடனே கேட்கிறோம், என்ன இருக்குது நாமளே ஆய்வு பண்றோம். அதே மாதிரி நம்முடைய வட்டாரத்துல என்ன பிரச்சனைன்னு ஆய்வு பண்ணோம், அவன் தான் தலைவன். என்னுடைய பகுதியில என்ன பிரச்சனைன்னு காலையில யோசிக்கணும், அவன் தான் தலைவன். என்னோட மாவட்டத்துல என்ன பிரச்சனைன்னு யோசிக்கணும், அவர் தான் தலைவர். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள், சட்டமன்ற பகுதிகளில நிறைய இடங்கள் இருக்கும். இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருநூறு பஞ்சாயத்து இருக்கு. பெரிய தொகுதி, திருவள்ளூர் கிட்ட ஆரம்பிச்சு இந்த பக்கம் செங்கல்பட்டு, மாடம்பாக்கம், அப்படியே தாம்பரத்தை நெருக்கி முடிச்சூர், வரதராஜபுரம் வந்து பூந்தமல்லியில வந்து மாங்காடு, கும்மனாஞ்சாவடி, கரையாஞ்சாவடி அதுகிட்ட வந்து முடியும். அப்போ இது எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். தினம் தினம் ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை எப்படி அணுகுவது, அவர்களுக்கு எப்படி நாம் சாதகமாக மக்களுக்காக நாம் பிரச்சனைகளை செய்து கொடுப்பது என்பதை தான் யோசிக்க வேண்டும். நீ செஞ்சது தப்பு, நீ ஏன் இதை செஞ்ச அப்படின்னா அது வாத்தியார். வாத்தியார் மாணவர்களை கேட்கிற மாதிரிலாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க மக்களை கேட்க முடியாது. நல்வழிப்படுத்தி கொண்டு போகணும்.